நான் கண்ணன் என் ராமகிருஷ்ணன் பேசுகிறேன். காவேரி சுற்றுச்சூழலுக்காக பல காலம் ஆர்வலராக பல முயற்சிகளை நான் மேற்கொண்டு வருகின்றேன். நாம் இப்பொழுது பார்க்கும் இடம் வந்து காவேரி நதியின் தென்கரை ஐயாளவன் படித்துறை. பல ஆயிரம் பேர் தூக்கி எறிந்த கழிவுகளை ஒரு சில மணி நேரத்தில் ஒரு நூறு பேர் தூய்மைப்படுத்தியிருக்கிறார்கள். இது முடியாது, இது நடக்காது என்பதை முடியும், நடக்கும், காவிரியை தூய்மைப்படுத்த முடியும் என்பதை திருச்சிராப்பள்ளி சமூக ஆர்வலர்கள் செய்திருக்கிறார்கள். ரிச்சர்ட் ஐயா நல்லா கோஆர்டினேஷன் பண்ணியிருக்காரு. இதற்கு துணையாக இருந்தது நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. நாம் எதற்கெடுத்தாலும் நிர்வாகத்தை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நிர்வாகம் மக்களுக்கு அதிகம் தெரியாமல் எங்கேயோ எப்பொழுதோ எப்பொழுதும் ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் காவலர்கள் நீங்கள்லாம் முந்தி வேறொரு பெயர் கொண்டு அழைத்த அழைக்கக்கூடாது. எங்களா பக்கத்துல தூய்மை பணியாளர், சுற்றுச்சூழல் காவலர்கள், பக்கத்துல மேடம் விஜயலட்சுமி மேடம் இருக்காங்க.
தூய்மை பணியாளர்கள், இலங்கை தூய்மை பணியாளர்கள்.
நல்ல ஒரு கோஆர்டினேஷன். உங்கள் திருச்சிராப்பள்ளி மாநகர வளர்ச்சி ஆர்வலர்கள், திருச்சிராப்பள்ளி நல அமைப்புகள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை பாராட்டினை தெரிவித்துக் கொள்வோம். உங்களுடைய எல்லாருடைய காலில் விழுந்து நீங்கள் தான் கடவுள். காவேரி தாய் நீங்க தான். ஒவ்வொருத்தரும் காவேரி தாய் தான். காவிரி தாயை வணங்குறேன்னு வந்து குப்பையை போட்டுட்டு போறாங்க, அவங்க வணங்கலை. அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த பணி தொடரும். ஓரிரு வருடங்களில் ஒரு காலத்தில் ஒரு அழகான காவிரியை நாம் திருச்சிராப்பள்ளி கரையிலே நாம் பார்க்க வேண்டும். மற்ற ஊரை பற்றி நம்ம பேச வேண்டாம், நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு அழகான காவிரி படித்துறை திருச்சிராப்பள்ளி இருக்கிறது என்பதை மிக விரைவில் உலகத்துக்கு எடுத்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.